இல்ல நான் அப்படிப்பட்ட எந்த கருத்தும் தெரிவிக்கல கட்சி கூறக்கூடிய பணி எதுவாக இருந்தாலும் அந்த பணியில் நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன் என்று மட்டும் தெரிவித்திருக்கிறேன் எஸ்ஏ காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஃபார் அட்மிஷன்ஸ் விசிட் டபிள்யூ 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 டாட் ஏசி டாட் இன் அவர்களும் எனக்கு உரிய அங்கீகாரம் அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார்கள் நேற்று தமிழ்நாடு கூட கருத்து கேட்டாங்க நீங்கள் கருத்து சொன்னீங்களா பில்டிங் சொன்னீங்களா கருத்து கேட்பது அங்கே ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கேட்டிருக்காங்க அவங்க எல்லாரும் கருத்து சொல்லியிருக்காங்க நான் இப்போ வந்து கட்சியின் உறுப்பினராக இருக்கேன் அந்த விதத்தில் என்ன கருத்து சொல்லணுமோ அதை எங்கே சொல்லணுமோ அதை சொல்லியிருப்பேன் ஆனால் மற்றபடி நிர்வாகிகளிடம் கேட்ட கருத்து அவர்கள் சொல்லியிருப்பார்கள் ஏற்கனவே அந்த காங்கிரஸ் அதிருப்தியில் தான் வெளியே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் கட்சியில இருந்து வெளியேறினதுக்கு கடந்த சில முறை தேர்தல்களாக நான் வந்து எம்பி சீட்டு கேட்டேன் தரல அதனாலதான் வெளியேறேன்னு சொன்னீங்க ஆனா இப்போ வந்து நீங்க வந்து அழுத்தமா நீங்க வந்து கட்சியில சீட்டு அதாவது குறிப்பா எம்பி சீட்டு எதுவும் கேட்ட மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க அப்போ இதுக்கு ஒரு முரண்பாடு இருக்கே காங்கிரஸ் வந்து வெளியே வந்ததுக்கும் இங்க நீங்க உங்களோட செயல்பாட்டுக்கும் முரண்பாடு எதுவும் கிடையாது நாம் ஒரு கட்சியில் பல ஆண்டுகாலம் பயணிக்கிறோம் அதில் பெண்களுக்கு ஒரு தலைமை பண்புகள் இருக்கிறதா நம்பாத ஒரு கட்சியிலிருந்து நான் வெளியில் வந்திருக்கேன் இன்றைக்கு பெண்களுக்கு அங்கீகாரம் தர வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பல விஷயங்களை செய்திருக்கிறார் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன் நடைப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணியிருக்கிறாரு அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்க்க போனால் நிச்சயமாக பெண்களுக்கு உண்டான வாய்ப்பு என்பது பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியில் பார்க்கப்படும் நிறைவேற்றப்படும் என்ற உறுதிப்பாட்டையும் மாநில தலைவர்கள் தற்பொழுது உங்களிடம் கூறியிருக்கிறார் நிச்சயமாக இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய அனுபவத்தையும் என்னுடைய அரசியல் பயணத்தையும் என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உள்ள எல்லா அரசியல் கூறுகளையும் நிச்சயமாக கவனத்தில் கொண்டு என்னை போன்றவர்களை கட்சி பணியில் முழுமையாக ஈடுபடுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது ஆகையால் அவர்கள் தரக்கூடிய பணி நிச்சயமாக ஒரு சீரிய பணியாக இருக்கும் அந்த பணியில் நான் நிச்சயமாக வெற்றிகளை காண்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் இப்ப இவங்க எல்லாரும் இணைஞ்சிருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து மட்டும் இல்ல இன்னும் பல்வேறு கட்சிகள்ல இருந்து நிறைய நபர்கள் நிர்வாகிகள் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் தொண்டர்கள் தொண்டர்கள் அதிகமாக வந்து சேரும் பொழுது இன்னும் அதிகமான முயற்சி என்பது கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும் ஆகையால் நிறைய பேர் அது மாதிரி வந்து சேர்வதற்கான சூழல் இருந்து கொண்டிருக்கிறது அது விரைவில் அது எல்லாம் நம்முடைய மாநில தலைவர் அவர்களுடைய கால நேரம் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா இதெல்லாம் முடிகிற நேரம் அந்த ஜாயினிங் ப்ராசஸ் விரைவில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சியை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டு வரவிருக்கிறார்கள் என்ற செய்தியை மட்டும் பதிவு செய்கிறேன் அவர் வருத்தப்படுறதுல அவர் வருத்தப்படுறதுல நியாயம் இருக்கு அவரை போன்றவர்களுக்கு நல்லா தெரியும் ஒரு உரிய அங்கீகாரம் என்பது காங்கிரஸ் கட்சி தரவில்லை உழைப்பவர்களுக்கு தரவில்லை குறிப்பாக திறன் மிக்க பெண்கள் ஆளுமை பண்புகள் தலைமை பண்புகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அங்கீகாரங்கள் உரிய நேரத்தில் தரப்படவில்லை என்பது அவருடைய போன்றவருக்கு நன்றாக தெரிகிறது அதனால்தான் அந்த வருத்தத்தை அவர் மட்டும் கிடையாது நிறைய பேர் பதிவு செஞ்சது மட்டும் கிடையாது என்கிட்ட கூப்பிட்டும் சொல்லியிருக்காங்க வருத்தமாக இருக்குன்னு சொன்னதையும் தாண்டி நீங்கள் வளர்ச்சி பாதையில் உங்களை இணைத்து கொண்டிருக்கிறீர்கள் அதை முன்னெடுத்து முன் முன் முன்பக்கமாக நீங்க பாரதிய ஜனதா கட்சி நடை போட்டு செல்லுங்கள் திரும்பி பார்த்து விடாதீர்கள் என்ற செய்தியை நிறைய பேர் குறிப்பா எங்க மாவட்டத்துல இருந்து சொல்லி இருக்காங்க அது எனக்கு தெரியாது இல்லையா தெரியல நீங்க ஒண்ணுல காங்கிரஸ் கட்சியில கேட்கணும் இல்ல திமுக கழகத்துல கேக்கணும் நான் எப்படி அதை பதில் சொல்ல முடியும் சரிங்களா ஐ திங்க் நான் நிறைய பேர் சொல்லிட்டேன் வேற ஏதாவது இவங்கள்ட்ட கருத்து கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நான் தான் உங்கள்ட்ட சொல்லிட்டேனே எனக்கு என்ன பணி குடிக்கிறார்களோ அந்த பணி மக்கள் பணியாக இருக்கும் அதுல மாற்று கருத்தே இல்லை என்னுடைய அரசியல் பயணம் என்பது பாரதிய ஜனதா கட்சியால் நிச்சயமாக உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்னுடைய நிச்சயமாக என்னுடைய மக்கள் பணியை அவர் அங்கீகரிப்பார்கள் அந்த விதத்தில் எந்த பணி கொடுத்தாலும் அந்த பணியில் உயர்ந்த பணியாக கருதி என் பயணம் நம் பாரதிய ஜனதா கட்சியில் தொடரும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம் எஸ்ஏ காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஃபார் அட்மிஷன்ஸ் விசிட் www.sacas.ac.in